கிறிஸ்துவ விசுவாசிக்கிறோம். இப்ப நாம் எல்லாருமே கிரியை செய்து ரட்சிக்கப்படல, எனக்காக கிறிஸ்து கிரியை செய்தார், அந்த கிரியை நான் விசுவாசித்து நான் மீட்கப்படுறேன். அப்ப அந்த விசுவாசம் என்ன விசுவாசம்? கிறிஸ்துவோடு கூட நானும் மரித்து விட்டேன், அவர் எனக்காக மரிச்சார் பாத்தீங்களா, அந்த மரணத்தோடு கூட நானும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு விட்டேன் என்று நாம் விசுவாசிக்கிறோம். அது மூலியமா தான் பாவங்களிலிருந்து நீக்கப்பட்டு ரட்சிக்கப்படுறோம். அதைத்தான் பவுலடிகள் குறிப்பிடும் போது 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதில் எப்படி பிழைப்போம் கேட்கிறார். ஆனா தொடர்ச்சியாக இதுல வாதிடுறவங்க என்ன செய்வாங்க? விசுவாசத்தினால்தாங்க நீதிமான் பிழைப்பான், நம்ம கிரியைனாலாம் நீதிமானாக முடியாது, அதனால நீங்க தப்பு செஞ்சா கூட ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்க விசுவாசிக்கிறீங்களா ஆண்டவரை, நீங்க பரலோகம் போவீங்க, ரட்சிக்கப்படுவீங்க, இப்படி தவறுதலாக பிணைக்கிறாங்க. ஆனா சரியாக பவுலடிகள் எழுதுறாரு, நாம் விசுவாசிக்கிறோம் கிறிஸ்துவை. எப்படிப்பட்ட விசுவாசம்? அவர் மரித்தது என்னுடைய இடத்திலே இருந்து அவர் மரித்திருக்கிறார், அவர் மரித்தது போல நானும் மரித்து விட்டேன் பாவத்துக்கு, இனி நாம் எப்படி பாவத்துக்கு பிழைப்போம் என்கிற கேள்வி.